வேலியில் ஓடுற ஓனானை எடுத்து வேட்டிக்குள்ளே விட்ட கதையா திமுக தேவையில்லாமல் இந்த இந்தி திணிப்பு அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்து அவங்களே இப்போ குத்துதே குடையுதேன்னு சொல்கிற அளவுக்கு புலிவாலை பிடிச்ச கதையா இப்போ விடவும் முடியாமல் பிடித்து கொண்டே இருக்கவும் முடியாமல் திமுக தவித்து கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் நடந்த சிறப்பான தரமான ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். பாராளுமன்றத்தில் darmendra pradan அவர்கள் பேசினது வந்து எல்லாருமே பார்த்துருப்பாங்க. கிட்டத்தட்ட தமிழர்களை அநாகரிகமற்றவர்கள், நாகரிகமற்றவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டதா பல விவாதங்கள் வந்து நடந்தது. பட் நேற்றே நம்ம அந்த வீடியோ வந்து போட்டிருந்தோம். அது எந்த மாதிரி ஒரு பொய்யான வீடியோ அண்ட் உண்மையிலே தமிழக எம்பிக்கள் எதை பற்றி போராட வேண்டும் அப்படின்ற பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். பட் நேற்று darmendra pradan அவர்கள் மீண்டும் இன்னொரு மிகப்பெரிய எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு திமுகவை அப்படின்னு தான் பார்க்கணும். பாராளுமன்றத்தில் பேசுனது மட்டும் இல்லாமல் எழுத்துப்பூர்வமாக தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்திலும் வந்து அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. உண்மையிலே தமிழ்நாடு எந்த அளவுக்கு பில்டப் விட்டு வச்சிருக்கிறாங்க இந்த திமுகவினர் அப்படின்றது மட்டும்தான் அதில் எக்ஸ்போஸ் ஆகிருக்குது. தமிழகம் எந்த மாதிரி ஒரு ஆபத்தான நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, தமிழகம்னு சொல்கிறத விட நம்ம தாய்மொழி தமிழ் எந்த அளவுக்கு ஆபத்தான நிலைமையில போயிட்டுருக்கு அப்படின்றது தான் அந்த பதிவாக இருந்தது. இப்போ வந்து அவங்க திமுக வந்து நீட் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி என்னென்ன உருட்டினாங்க அப்படின்றது தெரியும். நீட் வந்து சமூக நீதிக்கு எதிரானது, நம்மளுக்கு வந்து இப்போ ஏழை மக்கள் வந்து டாக்டர் கனவே படிக்க முடியாது, அந்த மாதிரி பலவிதமான உருட்டுகள் பண்ணாங்க. அண்டு நாங்கள் வந்தால் நீட்டை வந்து கம்ப்ளீட்டாக ஒழிச்சிருவோம் அப்படின்னு வந்து தேர்தல் வாக்குறுதியாக டூ தௌசண்ட் நைன்டீனில், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மூணு தேர்தலையும் கொடுத்தாங்க. ஆனால் மூணு தடவையும் ஜெயிச்சதுக்கப்புறம் எந்த விதமான பதிலும் இல்லை. சொல்லப்போனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நாற்பது தொகுதி ஜெயித்த பிறகு சட்டசபையில் வந்து முதல்வர் சொல்கிறாரு எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்ட்டு. மூணு தேர்தல் அதை சந்தித்து விட்டு நான்காவது முறை தேர்தலை சந்திக்க போகும்போது எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு வெற்றிகரமாக ஒத்துக்கினாங்க. நீட்டு மாதிரி தான் என்இபியும் அப்படின்றது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. என்இபியை பொறுத்த வரைக்கும் stalin அவர்கள் பலவிதமான பேச்சுக்களை வந்து பேசியிருக்காரு. annamalai அவருடைய எக்ஸ் பக்கத்தில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு இது பொய் இது பொய் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவே பண்ணியிருக்காங்க. உண்மையிலே தமிழக மக்கள் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோவாகத்தான் நம்ம பார்க்கிறோம். darmendra pradan அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூ எஜுகேஷன் பாலிசிக்கான எதிர்ப்பு அப்படின்றது உண்மையில் தமிழ் லாங்குவேஜோட ப்ரிஃபரன்ஸோ தமிழ் லாங்குவேஜோட பெருமையோ டிக்னிட்டியோ எங்கேயுமே அஃபெக்ட் பண்ணுற மாதிரி இல்லை. திமுக தான் உண்மையிலேயே தமிழ் லாங்குவேஜை அழிக்குது அப்படின்ற ரீதியில் சில கருத்துக்களையும் அதற்கான தரவுகளையும் வந்து அவர் கொடுத்துருக்கிறது தான் முக்கியம். சாதாரணமாக அரசியல் கருத்துக்கள் யார் வேணாலும் வச்சுட்டு போகலாம், ஆனால் ஒரு விஷயத்துக்கான தரவுகள் கொடுத்து அடிக்கிறது அப்படின்றதான் மிக மிக முக்கியமான விஷயம். ஸோ இதுக்கு முன்னாடி annamalai அவர்கள் நிறைய பேர் வந்து தமிழ் மீடியமில் படிக்கிறது இல்லை, ஹிந்தி வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க, சிபிஎஸ்சியில் இத்தனை லட்சம் பேர் படிக்கிறாங்க அப்படின்னும் போது தரவுகள் நீங்கள் கொடுங்க, டேட்டாவை நீங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டதை பார்த்தோம். நம்ம கேள்வி ரொம்ப சிம்பிள் தான். இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் மெஷினரி இருக்குது, ஒரு மா மத்தியில் ஆளக்கூடிய அரசின் மாநில பிரதிநிதி, மாநில கட்சி தலைவர் வந்து ஒரு டேட்டா சொல்கிறாரு.
ஒட்டுமொத்த தமிழக அரசும் அதற்குனே உண்மை கண்டறியும் குழு அப்படின்னு வந்து கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி கொண்டு இருக்கிற ஒரு குழுவும் டேட்டாவை வெளியிட்டிருந்தால் ரொம்ப சிம்பிளாக இருந்திருக்கும். அவங்க வந்து டேட்டாவை எல்லாத்தையும் வெளியிடாமல் அவர்களே வைத்துக்கொண்டு நீங்கள் டேட்டா கொடுங்க, நீங்கள் டேட்டா கொடுங்க, ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டிருந்த காமெடியை வந்து நம்ம பார்த்துருந்தோம். பட் இப்போது மத்திய அரசு நேரடியாக டேட்டாவை கொடுத்து அடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு தமிழக அரசு எந்த விதமான பதில் கொடுக்க முடியும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா டேட்டா பொய் பேசாது, நம்பர்ஸ் பொய் பேசாது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இவங்க கொடுத்த டேட்டா படி சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியமில் என்ரோல் பண்ணுறவங்க, அதாவது எனக்கு தமிழ் மீடியம் தான் கல்வி வேண்டும் அப்படின்னு என்ரோல் பண்ணுறவங்க வந்து பதினெட்டு பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதாம் காலத்தில் வந்து அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து எனக்கு தமிழ் மீடியம் கல்வி தான் வேணும் அப்படின்னு என்ரோல் பண்ணியிருக்காங்க. அதே two thousand twenty three to twenty ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது லட்சம் நபர்கள் குறைந்திருக்கிறார்கள். நாற்பத்தாறு லட்சம் பேர் தான் என்ரோல்மெண்ட்டே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிரான்சிஷன் ஃபேஸில் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ்லேயே கிட்டத்தட்ட இருபது லட்சம் தமிழ் மாணவர்கள் வந்து எங்களுக்கு தமிழ் மொழி ஒரு மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனே வேண்டாம் அப்படின்ட்டு அதில் ஆர்வம் காட்டுவது குறைந்திருக்கிறது அப்படின்றது ஆதாரப்பூர்வமாக தெரிகிறது. இன்னொன்று முக்கியமாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா sixty seven percent of the people, sixty seven percent அப்படின்றது ரொம்ப ஹியூஜ் நம்பர். ஏன்னா பாதிக்கும் மேலே ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னா வந்து பாதி ஆயிடுது. அதற்கு மேலே ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the people எழுபது பர்சன்ட் கிட்டத்தட்ட அவங்க வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் தான் வேணும் அப்படின்ட்டு அவங்க எல்லாம் மொத்தமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ கரண்ட் டேட்டாவை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஏழு பர்சன்ட் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியமில் படிக்கிறாங்க. அதே இதுக்கு முன்னாடி தமிழ் மீடியம் ஸ்கூ ஸ்கூலில் இருந்தவங்க வந்து ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இருந்தாங்க. அது அப்படியே குறைஞ்சி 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 இப்போ முப்பத்தி ஆறு பர்சன்ட்டில் வந்து நிற்கிது அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா தமிழ் மீடியமில் படித்தவங்களோட எண்ணிக்கை ஆர்வம் குறைந்து கொண்டே வருகிறது. ஏற்கனவே தமிழ் மீடியமில் என்ரோல்மெண்ட் ஆனவங்களும் இப்போ மாறி மாறி இங்கிலீஷ் மீடியம் மாறி இருக்காங்க. முன்னாடி நம்ம பார்த்த நம்பர் இருபது லட்சம் பேர் குறைந்தது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வருட வருடம் என்ரோல்மெண்ட் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை குறைந்திருக்கிறதுன்னு பார்க்குறோம். இப்போது ஆல்ரெடி தமிழ் மீடியமில் இருக்கிறவங்களும் இங்கிலீஷ் மீடியமுக்கு மாறி இருக்காங்க அப்படின்ற உண்மையை darmendra pradan அவர்கள் போட்டு உடைத்து கொண்டு உடைத்து கொண்டிருக்கிறார். அண்ட் முக்கியமாக சரி இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரைவேட் மீடியா ப்ரைவேட் ஸ்கூலில் வச்சு நீங்கள் பேசுகிறீங்கப்பா, கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து ப்ரைவேட் ஸ்கூல்னு நீங்கள் மாறிடுறீங்க, அதனால நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்ற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூலில் என்ன டேட்டா அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியமோட என்ரோல்மெண்ட் ஐந்து மடங்கு உயர்ந்திருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதாவது மூன்று லட்சமாக இருந்தது ஐந்தே வருடத்தில் பதினேழு புள்ளி ஏழு லட்சமாக உயர்ந்திருக்கிறது. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்லையே தமிழ் வழி கல்வியை மக்கள் விரும்பவில்லை அப்படின்ற டேட்டா தான் இங்கே நம்மளுக்கு பட்டவர்த்தனமாக வெளிப்படுகிறது. காரணம், ப்ரைவேட் ஸ்கூலுக்கு மாறும்போது நீங்கள் இங்கிலீஷ் எடுக்கிறது வேறு, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருந்து கொண்டே தாய்மொழி கல்வி எனக்கு தேவையில்லை அப்படின்னு மாணவர்கள் நினைக்கும் அளவுக்கு தான், மாணவர்களாகட்டும் மாணவர்களின் பெற்றோர்களாகட்டும் இவர்கள் நினைக்கும் அளவுக்கு தான் தமிழ் மொழியை இவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்களா அப்படின்ற கேள்வி எழுவதை நம்மால் தவிர்க்க முடியவில்லை. சரிப்பா, கவர்மெண்ட் ஸ்கூல் ஆயிடுச்சு, ப்ரைவேட் ஸ்கூல் ஆயிடுச்சு, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் வந்து குறைஞ்சிருக்காங்க. அந்த என்ரோல்மெண்ட் எனக்கு தாய்மொழி கல்வி வேணும் அப்படின்னு சொல்கிறதுலேருந்து ஏழு லட்சம் பேர் குறைஞ்சிருக்காங்க. ஸோ இவர் அல்டிமேட்டாக என்ன ஒரு கன்க்ளூஷனுக்கு வராருன்னா, அந்த ப்ரிஃபரன்ஸ், மக்களுடைய ப்ரிஃபரன்ஸே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹிந்தியை விட்டுருங்க, இங்கிலீஷ் மொழி வேணும், அதாவது எனக்கு தாய்மொழியே தேவையில்லை, தமிழ் மொழியே தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு இப்போ ஆபத்து இருக்குது. இந்த ஆபத்தை போக்குவதற்கு தான் தேசிய கல்விக் கொள்கை தேவைப்படும் அப்படின்ற கருத்தில் வந்து அவர் கன்க்ளூட் பண்ண விரும்புகிறாரு. காரணம், தேசிய கல்விக் கொள்கையில் தமிழ் மொழி அப்படின்றது ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயம். அதற்கு மே மேலேயும் நீங்கள் வந்து தமிழ் மீடியமில் என்ரோல் பண்ணுறது என்ரோல் பண்ணாமல் போகிறது நம்ம இஷ்டம். பட் ஐந்தாம் வகுப்பு வரை நிச்சயமாக தமிழ் வழியில், தாய்மொழி வழியில் தான் கல்வியை கற்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ இவர் என்ன ஒரு கன்க்ளூஷனுக்கு வராரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெறும் லாங்குவேஜ் ப்ரிஃபரன்ஸ் மட்டும் கிடையாது. இது வந்து தமிழ் மொழி எனக்கு தேவையில்லை, இங்கிலீஷ் தான் வேணும்னு ஒரு லாங்குவேஜ் ப்ரிஃபரன்ஸாக கிடையாது. இன்னும் அந்த காலனியல் மைண்ட் செட்லேயே நம்ம இருக்கிறோம். ஏன்னா இங்கிலீஷ் படித்தா மட்டும்தான் அது ஒரு அறிவு, இங்கிலீஷ் வந்து ஒரு லாங்குவேஜ் கிடையாது, ஒரு அறிவுன்ற மாதிரி தான் நம்ம சமுதாயத்தில் எப்போவுமே நம்ம திங்க் பண்ணின்னு இருப்போம். நிறைய பேசும்போதும் தன்னம்பிக்கை கொடுக்குற கொடுக்குறவங்கலாம் கூட அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, அது பேச பேச வந்துரும்பா, ஒரு லாங்குவேஜ் தான், அறிவு கிடையாதுன்ட்டு. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் இன்னும் ஒரு அறிவாகத்தான் இருக்கிறது. அதனால தான் இங்கிலீஷ் மீடியமில் படித்தாலோ இல்லை இங்கிலீஷ் அப்படின்றது ஒரு ப்ரிஃபரன்ஸாக நம்ம எடுத்தாலோ நம்மளுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும், ஒரு ஒரு gateway of status and jobs அப்படின்ற மாதிரி வார்த்தையை வந்து அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னும் அந்த காலனியல் மைண்ட் செட்டில் இருக்கும். குறிப்பாக இந்திய மொழி மீது நம்மளுக்கு வந்து ஒரு பேக்வேர்ட்னஸ், அது வந்து ஒரு பின்தங்கிய மொழியாகத்தான் நாம் கருதி கொண்டிருக்கும். இது ரொம்ப டேஞ்சரான விஷயம். அண்ட் உண்மையிலே நம்மளுடைய வரலாறு, நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய மொழிகளை ஏற்றுக்கொள்வதில், அதை பெருமைப்படுத்துவதில் உண்மையில் புதிய கல்விக் கொள்கை திட்டத்துக்கு தான் உண்மையான அக்கறை இருக்கிறது அப்படின்ற மாதிரி அவர் கொண்டு வந்து முடிச்சிருக்கிறாரு. நம்ம சில விஷயத்தை ஆராய்ந்த வரைக்கும் அது கிட்டத்தட்ட உண்மையாக இருக்குனே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து ஏஎஸ்இஆர் டேட்டா வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அந்த ஏஎஸ்இஆர் டேட்டாவில் தான் மாணவர்கள் எந்த அளவுக்கு கல்வியை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்மளால் உறுதிப்பட சொல்ல முடியும். ஏன்னா ஒரு மாணவர்களின் கற்றல் திறனை ஆராயும் ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த டேட்டா ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா நம்ம பேஜ் நம்பரோடு கொடுக்குறோம். பேஜ் நம்பர் முப்பத்தாறில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் ஒரு டிவிஷன் கணக்கு, ஒரு ஜஸ்ட் சாதாரண வகுத்தல் கணக்கு போடக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டில் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து அந்த பர்சன்டேஜ் நாற்பத்தொம்போது பர்சன்டேஜாக இருந்தது. இந்த அப்ராக்சிமேட் பர்சன்டேஜ் தான் சொல்கிறோம், நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு ஏழு அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் சொல்லலை. ஸோ ஒரு சாதாரண எட்டாம் வகுப்பு மாணவன் ஒரு வகுத்தல் கணக்கு போடுறதுக்கு நான் நூற்றில் நாற்பத்தொம்போது பேர் போடுற அளவுக்கு இருந்தது. அது கழுதை தேய்ந்து கட்டெரும்பாகும் கதையாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து நாற்பத்தி மூணு பர்சன்ட்டாக குறைஞ்சிருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் முப்பத்தேழு பர்சன்ட்டாக குறைஞ்சிருக்குது. ஸோ கிராஜுவலான ஒரு ரிடக்ஷன் இருக்கிறத வந்து பார்க்குறோம். சரிப்பா, தமிழ்நாடே வந்து நாற்பத்தொம்போதுலேருந்து நாற்பத்தி மூணு முப்பத்தேழுன்னு குறைஞ்சிருக்குது, நீங்கள் யூபி பீகாரை பற்றி பேசுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா யூபியில் முப்பத்தி ரெண்டாக இருந்தது, நாற்பத்தி ஒன்றா உயர்ந்திருக்கு, இப்போ நாற்பத்தஞ்சாக உயர்ந்திருக்கு. தமிழகத்தை விட அதிக அளவில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் ஐந்தாம் வகுப்பு சாரி இரண்டாம் வகுப்பு ஒரு டி டிவிஷனை போடுறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்றது தெரியுது. சரி, பீகாரும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை விட அது எங்கேயோ இருக்குதுன்னு சொல்லணும். தமிழ்நாடு டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே நாற்பத்தொம்போது பர்சன்ட் தான் இருந்துச்சு. ஆனால் பீகார் அப்போவே ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஐம்பத்தி எட்டு பர்சன்ட்டாக விழுந்தது. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்டாக இருக்குது. ஸோ பீகாரும் உத்தரப்பிரதேசத்தும் தமிழகத்தை விட மிகப்பெரிய அளவில் வந்து முன்னேறி இருக்குதுன்னு பார்க்குறோம். சரி, நீ என்னப்பா கூட்டல் கழித்தல்னு சொல்கிற, சாதாரணமாக எடுத்துக்கோப்பா, ஒரு எட்டாம் வகுப்பு மாணவனால் இரண்டாம் கிளாஸ் டெக்ஸ்ட் புக்கை வந்து படிக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்றத மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருந்துச்சு டூ தௌசண்ட் எயிட்டீனில். எழுபத்தஞ்சிலேருந்து அப்படியே தடாலடியாக அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு, அதுக்கடுத்து ரெண்டு வருஷத்தில் அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு, பயங்கரமான ஒரு இது இருக்குது. ஏன்னா எழுபத்தஞ்சி ச சதவீதம் அப்படின்றது வந்து சூப்பரான நம்பர். இதை வைத்து தான் நாம் மார்த்தட்டி கொண்டிருந்தோம். எழுபத்தஞ்சுன்றது வந்து எட்டாம் வகுப்பு மாணவன் எட்டாம் வகுப்பு படிக்கிறதுக்கு கிடையாது. எட்டாம் வகுப்பு மாணவன் ரெண்டாம் வகுப்புக்கான புக்கை படிக்கிறதுக்கு எழுபத்தஞ்சு பேர் இருந்தாங்க. இப்போ அது அறுபத்தி அஞ்சு சாரி அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டுன்னு குறைஞ்சிருக்கு. அதே உத்தரப்பிரதேசம் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு அறுபத்தி ஏழு அப்படின்னு வந்திருக்கு. மீண்டும் தமிழகத்தை முந்தி இருக்கிறது உத்தரப்பிரதேசம். பீகார் அதை விட அதிகமாக அறுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு எழுபத்தி ஒன்று புள்ளி ஏழு, கிட்டத்தட்ட தமிழகம் எழுபத்தஞ்சு பர்சன்ட் இருந்ததை பீகார் மெல்ல மெல்ல நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றது பார்க்குறோம். இப்போதைக்கு தமிழகத்தின் கல்வித்திறன் மாணவர்களிடையே குறைந்து கொண்டு வருகிறது அப்படின்றத டேட்டா டைம் அண்ட் அகைன் நிரூபித்து கொண்டிருக்கிறது. அண்ட் மத்திய அரசு மத்திய அமைச்சர் darmendra pradan அவர்கள் வெளியிட்ட டேட்டாவும் அதை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. உண்மையில் தமிழகத்தின் கல்வி அப்படின்றது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம்தான். காமராஜர் அவர்கள் ஆரம்பித்த திட்டம் அப்படியே கண்டினியூ ஆகும்போது சூப்பராக தான் இருக்குது. பட் காலத்திற்கு ஏற்ற ஒரு அப்டேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய சந்தேகமாகத்தான் இருக்கிறது. பின்தங்கிய மாநிலம் பின்தங்கிய மாநிலம் அப்படின்ட்டு நம்ம கிண்டல் செய்யப்படக்கூடிய உத்தரப்பிரதேசமும் பீகாரும் புலிப்பாய்ச்சலில் சென்று கொண்டிருக்கும் போது தமிழகம் ஏன் பின்தங்கியிருக்கிறது அப்படின்ற கேள்வி நமக்கு எழாமல் இல்லை. நிச்சயமாக ஆட்சியாளர்கள் இதற்கான ஒரு விடையை கண்டுபிடிக்க வேண்டும். தமிழகம் இந்த விஷயத்தில் புதிய கல்விக் கொள்கையில் ஒரு அரசியல் செய்கிறதா, மாணவர்களின் படிப்பில் அரசியல் செய்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.